வணக்கம். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், அது எல்லாமே தொகுப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம அக்டோபர் மாதம் பதிமூணாம் தேதி சென்னை பரங்கிமலையில் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு மாணவியை சதீஷ் அப்படிங்கிறவர் ட்ரெயின் வரும்போது தள்ளி விட்டு கொலை பண்ணார். என்ன காரணம் அப்படின்னா, லவ் பண்ணாங்க, இந்த பொண்ணு பிடிக்கல, இல்லை வேணான்னு சொல்லிடுச்சு. இவன் வற்புறுத்துறான், வற்புறுத்தி பிரச்சனை பண்ணுறான். அதுக்கப்புறம் பிளான் பண்ணுறான் அந்த பொண்ணை எப்படியாவது மர்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகுது அந்த பொண்ணு. டெய்லி ஒரு ரெண்டு மூணு நாளாக ஃபாலோ பண்ணுறான். ஃபாலோ பண்ணிட்டு ஒரு நாள் என்ன பண்ணுறான், அந்த குறிப்பிட்ட தேதி அன்னைக்கு ட்ரெயின் வரும்போது பிடிச்சி தள்ளி விட்டுறான். தள்ளி விட்ட உடனே அந்த குழந்தை, அந்த அந்த மாணவி ட்ரெயினில் அடிபட்டு கண்ணந்தொண்டமாக சிதறி உயிரிழந்தாங்க. அந்த வழக்கு சென்னை மகளிர் நீ நீதிமன்றத்தில் நடந்துச்சு. மகளிர் நீதிமன்றத்தில் நடந்ததில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. அந்த கைதிக்கு, சதீஷ்க்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. தூக்கு தண்டனை கொடுத்த உடனே இந்த பையன் என்ன பண்ணுறாரு, ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் போகிறார். அப்பீல் போனோடனே வழக்கு அவருக்கு சா சாதகமாக அவருடைய வழக்கறிஞர் பேசுகிறார். இந்த மாதிரி வந்து அரிதினும் அரிதான வழக்கு இல்லை இது, இது வந்து ஏதோ ஒரு கோபத்தில் பண்ணிட்டுருக்காரு எமோஷனில், அதனால் இது வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு அவர் வாதாடுறாரு. ஹசன் முகமது ஜின்னா வந்து நம்ம கவர்மெண்ட் பிபி, அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இவர் வந்து தொடர்ந்து இந்த பொண்ணை வாட்ச் பண்ணியிருக்காரு, மூணு நாளாக வாட்ச் பண்ணி பொசிஷன் பார்த்துட்டு தான் பண்ணியிருக்காரு, இது வந்து கண்காணிப்பு கேமராவில் பதிவாயிருக்கு, அதனால் இது திட்டமிடப்பட்ட கொலை, அதனால் இது வந்து எந்தவித காம்ப்ரமைஸ் ஆகாத இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறார். ரெண்டு வாதத்தையும் கேட்டு நீதிபதி என்ன பண்ணுறாரு, இந்த பையனுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்டார். ஆயுள் தண்டனைனா அவர் வந்து எந்த சமரசமும் இல்லாமல் எந்த எதிர்க்கும் அவர் வெளியே வர முடியாது, அந்த மாதிரி ஒரு ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாரு. ஆனால் இது வந்து ஆயுள் தண்டனை கொடுத்ததோட அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம், ஹைகோர்ட்டு கன்ஃபார்ம் பண்ணாத விட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரியான குற்றவாளிகளை நம்ம விட்டுட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது. அதன் பிறகு லாக்அப் டெத்து இந்த நாட்டில் அதிகமாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகை செய்தியை பார்த்து சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜு சுமோட்டாவை தானாக முன் வந்து வழக்கு பதிவு பண்ணி அதை வந்து விசாரிக்கிறார். விசாரிக்கிறார் விசாரிக்கும் போது ராஜஸ்தானில் வந்து இந்த வருஷம் ஒரு வருஷத்தில் பதினோரு லாக்அப் டெத் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு சர்வே வந்திருக்கு, அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ எல்லாரும் கூப்பிட்டுருக்காரு, போலீஸ்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லேயும் வந்து கண்காணிப்பு கேமரா பொருத்தணும், உச்சநீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்திருக்கு, இதை வந்து என்ன மத்திய அரசு கண்டுக்கிறதே கிடையாது, மத்திய அரசு வந்து உச்சநீதிமன்றத்தை வந்து சாதாரணமாக நினச்சிட்டு இருக்காங்களா அப்படின்னு நினச்சி இது பண்ணுறாரு, சத்தம் போடுறாரு. அதன் பிறகு இனிமே வந்து எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் கண்டிப்பாக எல்லா மாநிலத்திலையும் எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் கண்காணிப்பு கேமரா பொருத்தணும். இதை வந்து இந்த டிசம்பர் மா ஜனவரி மாதத்துக்குள்ளே எனக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணணும், அதுக்கு ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணணும். இது குறித்து அந்தந்த சம்பந்தப்பட்ட மாநில உள்துறை செயலாளர், முதலமைச்சர், முதன்மை செயலாளர் இவங்கெல்லாம் வந்து கோர்ட்டில் ஆஜராகணும். வழக்கு அன்னைக்கு முழுக்க அவங்க கோர்ட்டில் ஆஜராகி நின்னாகணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்காரு, சுப்ரீம் கோர்ட்டை சொல்லியிருக்காங்க. இப்படி சொன்னால் மட்டும் என்ன கோர்ட்டு தீர்ப்பை மதிக்க போகிறாங்களா இந்த இந்த ஒவ்வொரு மாநிலமும் சொல்லுங்கள்? மதிக்க போகிறதே கிடையாது. சிசிடிவி வைக்க போகிறதும் கிடையாது. இவங்க சிசிடிவி வச்சா பிரச்சனையெல்லாம் க கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாமே. அப்படியே இருந்தாலும் வெளியே வெளியே கொண்டு போய் என்கவுண்டர் பண்ணிவிடுவாங்க. அதனால் இதெல்லாம் சாத்தியக்கூறு இல்லை. மனசாட்சியப்படி வேலை பார்க்கணும், வேலை பார்த்தா எதுவும் செய்ய முடியும். அதுக்கடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம தனியார் பஸ்ஸுங்க தனியார் பஸ்ஸுங்க சாதாரணமான இப்போ நம்ம வந்து நாகர்கோவில் போகிறோம், திருநெல்வேலி போகிறோம்னா ஒரு எட்நூறுரூபா டிக்கெட் போடுறாங்க. ஆனால் இந்த பொங்கல், தீபாவளி, நல்ல நாள், பல நாள் இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரரூபா டிக்கெட் போட்டுடுறாங்க. இதை மக்கள் வந்து வேறு வழியே இல்லாத போயின்னு இருக்காங்க. இது வந்து சர்வ காலமாக நடந்துட்டுருக்கு, பல ஆண்டு காலமாக நடந்துட்டுருக்கு. இதை வந்து அப்பப்போ அரசு என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி அதிக வசூல் பண்ணால் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், சும்மா ஒரு ஒரு மேம்போக்காக ஒரு வார்த்தை சொல்கிறது, ஏதாவது ஒரு ஒரு டிராவல்ஸ் மேலே நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கிறது, இதுதான் காலங்காலமாக நடந்துட்டுருக்கு. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, தனியார் ஆம்னி பேருந்து சங்கத்தார்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்மெண்ட் வந்து எல்லாருக்கும் இலவச பாஸ் கொடுத்துடுச்சு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இலவச பாஸ் கொடுத்ததுனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அது இல்லாமல் டீசல் விலை ஏறிடுச்சு, அதனால் நாங்கள் வந்து விலையேற்றுறதுக்கு, டிக்கெட் விலையேற்றுறதுக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. இதை கவர்மெண்ட்டு கடப்படியே போட்டுடுச்சு. இதை எதிர்த்து இவங்க என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போய் பெட்டிஷன் போட்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி தமிழக அரசை ஒரு உத்தரவு பிறப்பிக்க சொல்லுங்கள் அப்படின்னு. அவங்க வந்து ரெண்டு தரப்பும் பேசுகிறாங்க. ரெண்டு தரப்பும் பேசும்பொழுது எங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னா மறுபடியும் சொல்கிறாங்க. ஆக இதை வந்து நீங்கள் தீர்வு பண்ணி சரியான முறையில் ஒரு கட்டணத்தை நிர்ணயம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. இது வரைக்கும் எந்த ஆம்னி பஸ்க்காவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா சொல்லுங்கள்? ஒரு நடவடிக்கையும் கிடையாது.
சாதாரண நாள் எட்நூறுரூவா வாங்குறவங்க விசேஷ நாள் இரநூ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கினா என்ன அர்த்தம்? அது அது என்ன, அந்த ஸ்டேரிங் தேஞ்சிடுதா, டயர் தேஞ்சிடுதா, ரோடு தேஞ்சிடுதா, இல்லை சம்பளம் அதிகமாக கொடுக்க போகிறீங்களா? இது யாரை ஏமாத்துறது இது? இந்த மாதிரி தான் ஆம்னி பஸ்காரனுங்க இந்த மக்களை ஏமாற்றி கொள்ளடிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அரசும் துணை போயின்னு இருக்கு. இது எப்போ நிவர்த்தி ஆகுமோ கடவுளுக்கு தான் வெளிச்சம். நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. நடிகர் ஆனந்தராஜ் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. நான் வந்து சில்க் ஸ்மிதா வந்து மிகப்பெரிய தோழி, எனக்கு ரொம்ப நெருக்கமான தோழி. அவங்க வந்து என்னோட பல படத்தில் ந நடிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரு நானூற்றம்பது படத்துக்கு மேலே தமிழ், தெலுங்கு, கன்னடா இந்த மாதிரி படத்தெல்லாம் நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் அவங்க வந்து சூசைட் பண்ணிக்கினாங்க. அன்னைக்கு சூசைட் பண்ணின அடுத்த நாள் தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நடன காட்சியில் ஒரு படத்தில் நடிக்க வேண்டியதாக இருக்குது இருந்துச்சு. அந்த நேரத்தில் எங்கள் சூசைட் பண்ணினாங்க. ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு எனக்கு அப்படின்னு சொல்லி இப்போ அதை நினைவு கூர்றார். அதெல்லாம் வாஸ்தவம் தான். நான் அதை நினைவு கூர்றேன். எப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அன்னைக்கு சில்க் சுமிதா வந்து தற்கொலை பண்ணிக்கல, அவர் கொலை செய்யப்பட்டார். வடபழனியில் ஒரு தனியார் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி அவங்க வந்து சூசைட்னு கணக்கு காமிச்சிட்டாங்க. அந்த நேரத்தில் அவருடைய காதலன் தான் அதை வேலை பண்ணாங்கன்னு அப்போ எல்லாம் சொன்னாங்க. இது மறைக்கப்பட்ட உண்மை. இது வந்து இன்னைக்கு நான் சொல்கிறேன், ஆனந்தராஜ் சொன்னான்றதுனால இதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா, இந்த உயர் அதிகாரிகள் பேச்சை கேட்டுன்னு யாரும் எதுவும் பண்ணிடாதீங்கப்பா அப்படின்னு பலமுறை நான் சொல்லியிருக்கேன். இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா, கடலூர் மாவட்டம் kullanchavadypolice ஸ்டேஷனில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு அம்மா வீட்டில் பொருளெல்லாம் திருடு போயிடுச்சுன்னு. அந்த திருடு போனது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொடுத்ததில் நடவடிக்கை எடுக்கலை. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஹைகோர்ட்டுக்கு வராங்க. ஹைகோர்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நடவடிக்கை எடுக்கலை, இவங்க நடவடிக்கை எடுக்காதனால எனக்கு வந்து என்ன நடவடிக்கை எடுத்துக்கான்றதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் கேட்குறாங்க. அப்படின்னும் பொழுது இவங்க தரப்பில் விஜயதாரணி அப்படிதான் அவங்க தான் பெட்டிஷனரு, அவங்க தரப்பில் வக்கீலும் கவர்மெண்ட் தரப்பில் வக்கீலும் பேசும்பொழுது கவர்மெண்ட் தரப்பு வக்கீலும் தெளிவாக சொல்லிட்டாங்க. கவர்மெண்ட் தரப்பு வக்கீல் பேசும்போது நீதிமன்றம் குறுக்கிட்டு என்ன சொல்லுதுன்னா, இந்த சம்மந்தப்பட்ட பதினாலு இன்ஸ்பெக்டர் அந்தந்த வருஷத்தில் இருந்த எஸ்பி எல்லார் மேலேயும் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படி ஒரு ஆர்டர் போட்டாங்க. அதன் பிறகு போலீஸ் மேல்முறையீடு பண்ணி போலீஸ் வந்து பேசுது. மறுபடியும் அந்த வாய்தா வரும்போது, இல்லைங்க இது வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் இன்ஸ்பெக்டர் தான், புலனாய்வு அதிகாரி இன்ஸ்பெக்டர் தான், எஸ்பிலாம் கிடையாது, அவங்களால சம்மந்தமே கிடையாது, அவங்க வந்து சூப்பர்வைசிங் ஆஃபீஸர், இதுக்கு எல்லாமே பொறுப்பு இன்ஸ்பெக்டர் தான், அதனால் இன்ஸ்பெக்டர் மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும், நாங்கள் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்ட்டாங்க. ஹைகோர்ட்டு கேஸை முடிச்சிடுச்சு. ஏற்கனவே நான் பலமுறை சொல்லியிருக்கேன் இந்த இன்ஸ்பெக்டருங்களுக்கு, உயர் அதிகாரிகள் பேச்சை கேட்டுன்னு எந்த ஒரு தப்பும் பண்ணிட்டு மாட்டிக்காதீங்க, ஜெயிலுக்கு போகாதீங்கன்னு. இப்போ பாருங்க, எல்லாம் மாட்டிக்கினாங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமும் சட்டத்துக்கு புறம்பாகவும் மனசாட்சிக்கு எதிராகவும் நீங்கள் செயல்படுறதுனால ம மிகப்பெரிய இது மாதிரி பிரச்சனை மாட்டிப்பீங்க. ஒவ்வொரு முறையும் ஜெயிலுக்கு போவீங்க. ஆனால் நீங்கள் திருந்த மாட்டேன்றீங்க. என்ன பண்ணுறது? பார்ப்போம். இன்னொரு காணொலி காட்சியிலே உங்கள் அனைவரும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.